அமைச்சர் kn nehruவின் மகன், சகோதரர் மற்றும் நண்பர்கள் ஆகியோருக்கு சொந்தமான இடங்களில் இன்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். வருமான வரித்துறையிலிருந்து வந்த தகவல்களை அடுத்து இந்த ரைடு நடத்தப்படுவதாக அமலாக்கத்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது. இருப்பினும் சோதனைக்கான உரிய காரணம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. ரைடுகள் நடக்கும் இடங்களை பொறுத்தவரை திருச்சி தில்லை நகரில் அமைந்துள்ள kn nehruவின் மகனும் பெரம்பலூர் மக்களவை தொகுதி எம்பியுமான அருண் நேருவுக்கு சொந்தமான வீடு, அதே பகுதியில் அமைந்துள்ள நேருவின் தம்பி ராமஜெயத்திற்கு சொந்தமான வீடு, சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள அருண் நேருவுக்கு சொந்தமான நிறுவனம் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் அமைச்சர் kn nehruவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான Chennai Adyar, Teynampet, C I T colony, M R C Nagar உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள டிவிஹெச் என்கிற கட்டுமான நிறுவனங்களில் ரைடு நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் கோவை மசக்காளிபாளையம் பகுதியில் உள்ள kn nehruவின் சகோதரர் மணிவண்ணன் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அமலாக்கத்துறையினர் பல்வேறு குழுக்களாக பிரிந்து பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மேற்கொண்டுள்ள இந்த ரைடு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆளுங்கட்சியான திமுகவின் முக்கியமான அமைச்சர்கள் மீதான ரைடுகளில் தற்போது பலமான அமைச்சராக கருதப்படும் kn nehruவின் குடும்பத்திற்கு சொந்தமான இடங்களில் நடக்கும் இந்த ரைடால் அமைச்சர் kn nehru, அவரது மகன் எம்பி arun nehru அவர்கள் வரிசையில் திமுக தலைமைக்கோ அல்லது அரசுக்கோ புதிய நெருக்கடி உருவாகுமா என்ற கேள்விகள் தற்போது எழுந்துள்ளன. குறிப்பாக பிரதமர் மோடி தமிழகம் வந்த அடுத்த நாளே இந்த ரைடுகள் நடப்பதால் அந்த கோணத்திலும் சிந்திக்கின்றனர் சில அரசியல் விமர்சகர்கள். மேலும் ஒரு குறிப்பிட்ட தகவலாக கிடைக்கப்பெறுவது, முதலில் அமலாக்கத்துறையின் குறி அமைச்சர் துரைமுருகனின் வீட்டிற்குத்தான் வைக்கப்பட்டதாகவும் கடைசியில் அது மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ரைடுகளில் கிடைக்கும் ஆவணங்களின் அடிப்படையில் அமலாக்கத்துறையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.